India Pakistan இடையே நிலவும் போர் சூழலை உலகமே உற்று நோக்குகிறது. அப்பாவி மக்களை கொன்று குவித்து இரத்த வெறி காட்டியிருக்கிறது ஒரு கூட்டம். அநியாயமாய் பலியான அந்த 26 உயிர்களின் ஆத்மாவும் சாந்தி பெறட்டும், அதற்கு ஒரு நியாயம் கிடைக்கட்டும் என்று மலேசிய அறிவா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்துள்ளார். நெற்றியில் மங்கள குங்குமம் இட்டிருந்தவர்கள் இன்று அமங்கல கோலத்தோடு கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உலகின் எந்த ஆயுதத்தை விடவும் மிகவும் வலிமையானது கண்ணீர் எனும் ஆயுதம். அதிலும் பெண்களின் கண்ணீருக்கு பேராற்றல் உண்டு. அந்த கண்ணீர் ஆயுதம் கொண்டு அவர்கள் இழந்த மங்கள குங்குமத்தின் பேரில் OPERATION SINDOOR எனும் பொருள்படும்படியான ஒரு அறிவிப்பை இந்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்த கண்ணீர் எவ்வளவு கனமானது என்பதை இந்திய முப்படைகளும் சம்பந்தப்பட்ட தரப்புக்கு உணர்த்த சர்வ வல்லமையோடு மிக நேர்த்தியாக திட்டம் வகுத்து வருகிறார்கள். முறையாக போர் மரபு மீறாமல் இந்திய அரசு காய்களை நகர்த்தி வருவது பாராட்டுக்குரியது. நிமிஷத்துக்கு நிமிஷம் என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் வார்த்தைகளை விட்டுக் கொண்டிருக்கும் பாகிஸ்தான் போல் அல்லாமல் இந்த பதற்றமான சூழலில் இந்தியா எடுக்கும் முடிவுகள் அறிவுபூர்வமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்திய முப்படைகளுக்கும் ஒரு சல்யூட் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்துள்ளார். நம் நாட்டில் உள்ள இந்து பெருமக்களுக்கு அந்த 26 பேரின் மரணம் வலியாகவே இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. மதம் எனும் பெயரில் இப்படி பேயாட்டம் போட்டிருக்கும் அந்த தீவிரவாத கூட்டத்தின் மீது எல்லோருமே வெறுப்பாய்தான் இருக்கிறோம். உலக மக்களோடு சேர்ந்து அநியாயமாய் பலியான அந்த அப்பாவி மக்களுக்கான நியாயத்தை வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறோம். நிச்சயமாக மோடி தலைமையிலான இந்திய அரசு நல்லதொரு தீர்வை கண்டடையும் என தாம் நம்புவதாக ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். நமது நாட்டில் நாமே இவ்வளவு கவலைப்படுகிறோம். பாதிக்கப்பட்ட இந்தியாவில் மக்கள் எப்படி கொதித்திருப்பார்கள்? இருந்தாலும் மக்களும் அங்கே பொறுமையாக இருந்து தங்கள் எதிர்வினையை நியாயமான நோக்கோடு காட்ட நினைக்கிறார்கள். பாகிஸ்தான் போல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றில்லாமல் போருக்கான தயார் நிலையில் அவர்கள் தெளிவாகவே இருக்கிறார்கள். அந்த மக்களின் உணர்வுகளையும் நாம் போற்ற வேண்டும் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். தீவிரவாதிகள் செய்திருக்கும் இந்த தாக்குதல் கொடூரமானது என்றாலும் கூட அவர்களுக்கு பால் ஊற்றி வளர்த்தவர்கள் ஒருபுறம் இருக்க, பொதுமக்களை சீண்டாமல் தீவிரவாத முகாம்களை மட்டுமே குறிவைத்து OPERATION SINDOOR என்று குங்குமத்தை தெளித்து பயம் காட்டியிருக்கிறது இந்தியா. எங்கள் இலக்கு தீவிரவாதம்தான், பாகிஸ்தான் அல்ல என தீவிரவாத முகாம்களை மட்டுமே தாக்கியிருக்கிறது இந்தியா.
பொதுமக்கள் மீது எந்த சேதமும் வரக்கூடாது, ஏற்படுத்திவிடக் கூடாது என்று சிந்தித்து செயல்பட்டு வட்டமிட்டு தீவிரவாத பகுதிகளில் தாக்கல் நடத்தியிருக்கிறது இந்தியா. இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க கண்ணீர் தாக்குதல் என்று சொன்னால் அது மிகையாகாது என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். அதிலும் இந்திய ராணுவத்தின் பெண் தளபதிகள் இருவரின் தலைமையில் இந்த ஆபரேஷன் சிந்தூரை இந்திய ராணுவம் அரங்கேற்றியது குங்குமம் இழந்த பெண்களே களத்தில் இறங்கி போராடியது போல் இருக்கிறது. இதைவிட ஒரு சாதுரியமான பதிலடி எதிரிக்கு வேறு இருக்க முடியாது. எங்களுக்கு திலகம் இடவும் தெரியும், தீய சக்திகளை தீயாய் மாறி எரித்து பொசுக்கவும் முடியும் என நிரூபித்திருக்கின்றனர் அந்த இந்திய ராணுவ பெண் தளபதிகள். அவர்களுக்கும் எனது சல்யூட் என ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். நன்றி கெட்ட பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு எல்லாம் இது ஒரு பாடமாக அமையும் என்று அவர் தெரிவித்தார். உலக நாடுகளில் பல பேர் இந்த சூழலை பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிராக உசுப்பேத்துகிறார்கள். குறிப்பிட்ட ஒரு நாடு ரொம்பவே உசுப்பேத்துகிறது. தங்களுக்கு ஈடாக இந்தியா வந்துவிடக் கூடாது என்று இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குளிர்காய நினைக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் பாகிஸ்தானும் கொஞ்சமும் யோசிக்காமல் கிறுக்குத்தனமான கருத்துக்களை அள்ளி தெளிக்கிறது. இப்போது பாகிஸ்தானின் ராணுவ அமைச்சர் கவாஜா ஆசிப் விடுத்திருக்கும் புதிய அறிக்கை அந்த மாதிரி கோமாளித்தனமானதுதான். இந்தியா பாகிஸ்தானை தாக்கும் துணிச்சல் காட்டினால் மற்றும் பாகிஸ்தானின் நிலைத்தன்மை பாதிக்கப்படும் நிலை வந்தால், பாகிஸ்தான் அழியும் நிலை ஏற்பட்டால் உலகில் யாருமே உயிர் வாழ முடியாது என பேசியிருக்கிறார். பக்குவமற்ற இந்த பேச்சை என்னவென்று சொல்வது? அந்த வகையில் இந்தியாவின் அணுகுமுறையை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். இந்தியாவுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு நியாயம் வேண்டும். அதேவேளை இனி இந்தியாவிடம் எவனும் வாலாட்டக்கூடாது என மிக நேர்த்தியாய் இந்திய இராணுவமும் ஆளும் தரப்பும் போருக்கான யுத்திகளை வகுத்து வருகிறது. போரே வேண்டாம் என்பதுதான் உலக மக்களின் எதிர்பார்ப்பு. மக்கள் சுபிட்சமாக இருக்கும் கொஞ்ச காலத்தை இயல்பாய் கழிக்க வேண்டும் என்பதுதான் எல்லோரது எண்ணமும். ஆனால் மக்களை எல்லா நேரத்திலும் அச்சத்தில் வைத்திருக்க நினைக்கும் தீவிரவாத கூட்டத்தை களையெடுக்காமல் இருந்தால் அதுவும் ஆபத்துதான். அந்த வேலையைத்தான் இப்போது இந்தியா செய்து வருகிறது. அது ஈடேறட்டும். மக்கள் சுபிட்சமாக வாழ எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். மக்களை துச்சமாக நினைக்கும் சக்திகள் ஒழியட்டும் என ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். குங்குமத்தின் சக்தியில் குலை நடுங்கட்டும் அந்த தீவிரவாத கூட்டம் என ஓம்ஸ் பா தியாகராஜன் தமது கருத்தை முன்வைத்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.